இந்த கடையை பற்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோம்.
அதாவது மக்களுக்கு வந்து எசென்ஷியல் கமாடிட்டியில் மொபைல் ஃபோன் முக்கியமான ஒரு விஷயம். பல சமயங்களில் நம்மளை மீறி கை தவறி கீழே விழுந்துடலாம், அதில் வேறு ஏதாவது டேமேஜ் வரலாம். இவங்களோட இந்த ஃப்ரான்ச்சைஸ் படி அவங்களுக்கு ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரி மொபைலாக இருந்தாலும், ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் ஆப்பிளாக இருந்தாலும் பல வகையான மொபைல் இருக்குது, அதுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணுறாங்க. இது உங்களோட 10வது பிரான்ச். இதை ஓப்பன் பண்ணுறதுல எனக்கு பெருமையாக இருக்குது. அதுக்கு வந்து விருந்தினராக வந்து எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்,
இப்போ இளையராஜா வந்து சிம்போனி வாசிட்டு நீ சென்னைக்கு வந்திருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு எஸ்எம் அப்பெல்லாம் இந்த நிகழ்ச்சி பண்ணியது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இளையராஜா அவர்களுடைய இசை இல்லாமல் ஒரு 30 வருஷம் முன்னாடி அவர் வராமல் போயிருந்தாருன்னா நிறையா பேர் பைத்தியக்காரங்களாக இருப்பாங்க. அவருடைய இசை தான் நம்ம எல்லாரையும் வந்து நல்ல எல்லா எமோஷனுக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் வர ஒரு விஷயம். அவர் மேலும் மேலும் பல சிம்பனிகள் அமையணும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அதே போல் நம்ம நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து தொடங்கியிருக்காரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் காணாம போயிருக்காங்க. விஜயோட இந்த அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அரசியலும் சினிமாவும் பொது விஷயம் சார். இதில் யார் வேணால் வரலாம், யார் வேணால் பண்ணலாம். எல்லாம் நல்லது பண்ணாங்கன்னா நல்லது நடக்கும்.
இப்போ லாஸ்ட் கேள்வி சார். இப்போ தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கதைக்களம் கொண்ட கதைகள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல, நடிகருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. கேரளாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் வந்து கதை தேர்வு வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. அதுவும் கேரளா படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக இருக்குது, ஆனால் வெற்றி அதிகமாக இருக்குது. தமிழ் படம் எடுக்கிற போது பட்ஜெட் அதிகமான பட்ஜெட், ஆனால் எதிர்பார்ப்பு வந்து இருக்க மாட்டேங்குது. அது ஒரு குறித்து உங்க கருத்து சார்.
சார், ஆக்சுவலாக இந்த வாரம் அந்த படங்கள் நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நிறம் மாறும் உலகில், ஜென்டில் உமன், மர்மர்ன் போன்ற படங்கள்லாம் வந்திருக்கு. அது எல்லாம் கண்டென்ட் ரிலேட்டட் படங்கள் தான். நல்லா ஓடிட்டுருக்கு, நல்லா ஜெயிக்குது. ஸோ மற்ற மொழி படங்கள் ஜெயிக்கிறதுல தப்பு எதுவுமே இல்லை. ஆனால் தமிழ் சினிமாவும் அதனுடைய போக்கை மாற்றி இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் வந்து தியேட்டர்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கம்மி தியேட்டர்ஸ் இருக்கிறதுனால. அது கிடைக்கும் பட்சத்தில் நல்லபடியாக நடக்கும்.
உங்களோட அடுத்த படத்தோட
சூர்யா 45 நடிக்கிறார், ஆர்ஜே பாலாஜி அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. அந்த இதயம் முரளின்னு ஒரு படம் நடிச்சிட்ருக்கு sir.
நன்றி.
Thank you, thank you.
Sir, நீங்க நடித்த சதுரங்க வேட்டை படம் வந்து மக்கள் மத்தியில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதோடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஏதாவது நடந்துட்டு இருக்கா?
இல்லை, சதுரங்க வேட்டையோட டெசிஷன் அத்தாரிட்டி வந்து ஹெச் வினோத் சார் தான். அவர் தான் வந்து டிசைட் பண்ணணும். இப்போ அவர் தொடர்ந்து படங்கள் டைரக்ட் பண்ணுறதுனால அது வந்து எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் வந்து அதோட ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
இப்ப நடிக்கிற விஜய் சார் இப்ப லாஸ்டா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதுல நீங்க ஏதாவது நடிக்கிறதுக்கு ஏதாவது சான்சஸ் ஏதாவது வந்து?
இல்லை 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 சார், அதில் நான் நடிக்கல சார்.
உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் என்ன போயிட்டு இருக்கு?
அதான்.
இப்போ சூர்யா 45 போய்ட்டுருக்கு சார்.
ஓகே சார்.
இதயம் முரளின்னு ஒரு படம் போய்ட்டுருக்கு சார். அதர்வா அவங்க கூட நடிக்கிறேன்.
சார், இப்போ நீங்களும் ஒரு நடிகர், விஜய் ஒரு நடிகராக இருக்காரு. உங்களுடைய அரசியல் ரீதியான சப்போர்ட் எப்படி இருக்கும் சார்?
அது எப்படி சார் நான் சொல்ல முடியும்? அரசியலுங்கிறது என்னோட பர்சனல் இல்லை சார். எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு தானே சார் நான் ஓட்டு போடுவேன். அது பப்ளிக்கில் நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
ஓகே.